நாமத்துக்கு பரிசுப்படுவதாக. இன்றைக்கும் இந்த புனித நாள், புனித வெள்ளி என்று உங்களை எல்லாத்துலேயும் சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம ஒவ்வொரு புனித வெள்ளி என்றும் 7 வார்த்தைகளை தியானிக்கிறோம். 7 வார்த்தைகள் தான் இயேசு சிலுவையில மொழிந்தாருங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதே போல எந்த சுவிசேஷமும் இந்த ஆர்டர்ல தான் இயேசு இந்த 7 வார்த்தைகளை மொழிந்தாருங்கிறதும் குறிப்பிடப்படலை. ஆனாலும் நம்ம இந்த 7 வார்த்தைகளை ஏன் தியானிக்கிறோம்னா, முன்னாடியே அவங்க சொன்னபடிதான் இந்த நினைவு கூறுதலின்படியாக ஆண்டவர் தம்முடைய சிலுவை பாடு மரணங்களை நம்ம நினைவு கூறும்போது அவர் மொழிந்த இந்த வார்த்தைகளை நம்ம தியானிக்கிறோம். முதலாவதாக சொன்ன அந்த வார்த்தை என்ன? மன்னிப்பை பற்றியது. பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு ஆண்டவர் சொன்னாங்க. இந்த மன்னிப்பு பொருள்படுகிற இந்த வார்த்தை வேதாகமத்துல எத்தனை தடவை வருதுன்னா 200க்கும் மேற்பட்ட தடவை வருகிறது. ஆண்டவருடைய மன்னிப்பு அவ்வளவு பெரிதா இருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, பேதுரு கிட்டே சொல்றாரு, நீ உன்னுடைய சகோதரருக்கு 7 7 70 முறை நீ மன்னிக்க வேணும்னு சொல்றாரு. ஒரு மனுஷருக்கிட்டேயே இத்தனை முறை மன்னிக்கணும்னு சொல்ற கர்த்தர், இப்ப அவருடைய மன்னிப்பு எவ்வளவு பெரிதா இருக்குது. அவரு 7 7 70 முறை மட்டுமா மன்னிக்கிறவர், அதற்கும் மேலாக நம்ம இடத்துல நமக்கு மன்னிக்கிறவராய் இருக்கிறார். முதலாம் வார்த்தை என்ன சொல்ல, அவருடைய ஆழமான அன்பை குறிப்பிடுகிறது, பரிந்து பேசுகிற அன்பை குறிப்பிடுகிறது. நம்ம யாருக்கிட்ட வந்து இந்த ஒருத்தர் பரிந்து பேசுவோம், நமக்கு அறியாது இருக்கிறவங்க கிட்ட, நம்ம தெரியாது இருக்கிறவங்களுக்காக சொல்ல முடியாது. அவங்க செஞ்சதே தெரியல, நீங்க தயவு செஞ்சு மன்னிங்கன்னு சொல்லி நம்ம யார் மேல ரொம்ப அன்பு வைக்கிறோமோ அவங்களுக்காக நம்ம பரிந்து பேசணும். அவங்க செஞ்சது என்னதுன்னு கூட தெரியாம செஞ்சுட்டாங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு பிதாவுக்கிட்ட அவர் பரிந்து பேசுகிறார். ஏன்? நம்ம மேல அவ்வளவு அன்பு வைத்ததுனால கர்த்தர் அவர் பரிந்து பேசுகிறார். இந்த அளவுக்கு அவர் அன்பு வைக்கிறதுக்கு அவர் அவ்வளவு கஷ்டப்படாம பாடுபடாம இருந்ததில்ல. அவர் எவ்வளவு பாடுபட்டாரு அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஆதாரமாக மத்தேயு 27:30-31 வாசிக்கலாம்.
பச்சை.
மத்தேயு 27:30-31, 26 67 68, 26.
அப்பொழுது அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து, கிறிஸ்துவே, உம்மை அடித்தவன் யார்? அதை ஞான திருஷ்டியினால் எங்களுக்கு சொல்லும் என்றார்கள்.
லூக்கா 23:35-37.
அதற்கு இயேசு, நீ பேச
ஜனங்கள் நின்று பார்த்து.
ஜனங்கள் நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடனே கூட அதிகாரிகளும் அவரை இகழ்ந்து, இவன் மற்றவர்களை ரட்சித்தான், இவன் தேவனானால் தன்னைத்தானே ரட்சித்துக் கொள்ளட்டும் என்றார்கள். போர் சேவகரும் அவரிடத்தில் சேர்ந்து அவருக்கு காடியை கொடுத்து, நீ யூதரின் ராஜாவானால் உன்னை ரட்சித்துக் கொள் என்று அவரை பரியாசம் பண்ணினார்கள்.
மத்தேயு 27:30-31 அந்த கோலை எடுத்து அவரை அடித்தார்கள். அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். அப்ப இதுல பாக்குறோம், அவருடைய வேதனை அவ்வளவு அதிகமாக இருந்தது. ஒரு கன்னத்துல அறைந்தாங்க, அவரை துப்புனாங்க, அவரை குட்டினாங்க, அடித்தாங்க, பரியாசம் பண்ணினாங்க, ஆணிகளால கடாவப்பட்டாரு, சிலுவையில அறையப்பட்டாரு, முள்முடி சூட்டப்பட்டாரு. இவ்வளவு வேதனைகளை அடைந்திருக்கிற சமயத்துலதான் அவர் முதலாவது சொல்றது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். நம்ம ஒரு சிறு யாராவது ஒருத்தர் நமக்கு ஒரு சின்ன தப்பு பண்ணினாங்க, ஒரு துரோகம் பண்ணாங்க, ஒருத்தங்க அடிச்சிட்டாங்கன்னா நமக்கு மன்னிக்கிறது எவ்வளவு கடினமான காரியமா இருக்குது. ஆனாலும் கர்த்தர் அந்த சிலுவையில தொங்குற அந்த முதலாவது அவர் சொன்னது மன்னிப்பு தான் சொல்றாரு. நான் ஃபர்ஸ்ட் அவரை மன்னிச்சிடுறாரு. அவர் மன்னிக்கிறனாலதான் அவர் பிதா கிட்ட சொல்றாரு, நான் மன்னிச்சிட்டேன்ப்பா, நீங்களும் மன்னிச்சிடுங்க. ஏன்னா மனுஷகுமாரனுக்கு பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. அவர் எதை மன்னிக்கிறாரோ அதை கண்டிப்பா பிதா மன்னிச்சுதான் ஆகணும் அப்படிங்கறத அவர் அறிந்திருந்தார். அதனால முதலாவது அவர் அந்த மன்னிப்பை கொடுத்துட்டாரு. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு மரண தண்டனையில ஒருத்தர் இருந்தாருன்னா அவருக்கு எல்லா அவர் சட்டங்களோ அவர் நீதிமன்றத்துல எப்பயும் காப்பாற்ற முடியாத கடைசி நேரத்துல அவர் ஜனாதிபதிட்ட ஒரு கருணை மனு கொடுக்கிறாரு. அந்த கருணை மனுக்கு அவருக்கு மன்னிப்பை வழங்குறதுக்குள்ள அதிகாரம் இருக்குது. அந்த ஜனாதிபதிக்கு அந்த அதிகாரம் இருக்குது. அவர் அதுல வந்து மன்னிப்பை வழங்கிட்டாருன்னா அவருடைய மரண தண்டனை ரைட் ஆஃப் ஆயிரும், அவ்வளவுதான். அந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்படும், அவருக்கு ஜீவன் கொடுக்கப்படும். அதை போலதான் பாவத்தின் சம்பளம் மரணமாகிய அந்த மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்ட நமக்கு கர்த்தர் வந்து அவருடைய சிலுவையின் மூலம் அந்த மன்னிப்பை பெற்று தந்தாரு. நமக்கு மரணத்தை நமக்கு ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. நமக்கு நித்திய மரணத்தை ரைட் ஆஃப் பண்ணிட்டு நமக்கு நித்திய ஜீவனை தரும்படியாக அவர் சிலுவையில அவருடைய மீட்பின் மூலம் அந்த மன்னிப்பை நமக்கு பெற்று தந்திருக்காங்க. இந்த உண்மையிலே இந்த ஜனங்கள் அறியாது இருந்ததுனாலதான் இந்த அவங்களுக்கு இந்த மன்னிப்பு கிடைச்சதா அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா அவர் சொல்றது அறியாது இருக்கிறார்களே அப்படின்னு சொன்னாங்க. நிஜமாவே அறியாது இருந்தாங்களான்னு நம்ம தியானிப்போம். யூதர்களுடைய புனித நூல் சொன்னானா அத மிக்ரான்னு எபிரேய பாஷையில சொல்றாங்க. அதாவது ஹீப்ருவோட பைபிள 3 தொகுப்புகளாக இருக்குது. தோரா அவங்களுடைய மிக புனிதமானது தோரா. மோசேயுடைய ஆகமங்கள் இருக்கிறது, தேவனுடைய படைப்பு, நியாயப்பிரமாணம் அதை குறித்தது இருக்கிறது. அப்புறம் அடுத்ததாக நெபியும்னு சொல்றாங்க, தீர்க்க தரிசன புஸ்தகங்கள். நம்ம ஏசாயா, தானியேல் எத்தனையோ தீர்க்க தரிசன பெரிய தீர்க்க தரிசன புஸ்தகங்களும் இருக்கு, சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்களும் இருக்கு. அடுத்ததாக கெத்துவீம் அப்படின்னு சொல்றாங்க, அது லிட்ரேச்சர் சம்பந்தமானது, சங்கீதம், நீதிமொழிகள், உன்னத பாட்டு, இந்த மாதிரிப்பட்ட ரைட்டிங்ஸ் சம்மந்தம் இதோடைய முதல் எழுத்துக்களை வச்சுதான் அதை தனக் அப்படின்னு சொல்றாங்க. தோரால இருக்கிற டி, நெபிம்ல இருக்க என், கெத்தும்ல இருக்க KH, இதை வச்சு தனக் அப்படின்னு சொல்றாங்க. அதை ஷார்டன் பண்ணி சொல்றாங்க அந்த பைபிள்ல. இந்த அளவுக்கு அவங்களுடைய புஸ்தகங்கள்ல தேவனை பற்றியும் இயேசுவை பற்றியும் பல தீர்க்கதரிசன புஸ்தகங்கள் குறிப்பிட்டிருக்கு. மோசே ஸ்திரீயின் வித்தாக சொல்லி இருந்தாலும் ஏசாயா தீர்க்கதரிசி இன்னும் தெளிவாக கன்னி ஒரு கர்ப்பவதி ஆவாங்க அப்படின்னும் எப்படி ஒரு பாலகன் கொடுக்கப்படுவாங்கன்னு 53 ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல அவ்வளவு தெளிவாக அவருடைய பாடு மரணங்களை குறிப்பிடப்படுகிறது. இப்பொழுதும் பாத்தீங்கன்னா யூதர்களுக்கு இயேசுவை விசுவாசிக்கிறதுக்குள்ள மனதில்லை. யூத ரபிமார்கள் அவங்களுடைய ஆலயங்கள்ல ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அந்த 53 அவங்க தியானிக்கிறதே இல்லை. ஒரு யூடியூப் சேனல்ல நான் சமீபத்துல பார்த்தேன், அவங்க யூதர்கள்ட்ட கேக்குறாங்க, நீங்க இயேசுவை விசுவாசிக்கிறீங்களா, உங்களுக்கு இயேசுவை நம்புறீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படி. இந்த 53 ஏசாயா இது உங்களோட இதுலதான் இருக்குதுன்னு வாசிச்சு காட்டுறாங்க. அவங்களுக்கே அது ஷாக்கிங்கா இருக்குது, இப்படி இருக்குதா. சில பேர் சொல்றாங்க, ஆமா இது இயேசுவை பத்தி தான் இருக்கு, ஆனாலும் நான் இயேசுவை நம்பல. அவ்வளவு இருதய கடினப்பட்டு இருக்குது. இவ்வளவு ஆண்டவர் பாடுபட்டிருக்காங்க, என்னுடைய வேதாகமத்திலே இது இருக்குது, ஆனாலும் எனக்கு நம்புறதுக்குள்ள மனது இல்லாம இருக்குது. ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ஆசாரியர்கள் நியாயப்பிரமாணத்தை முற்றிலும் அறிந்து தேறினவங்க. வேத பாரகர்னா அந்த வேதத்தை அவங்க காப்பி பண்றாங்க. முன்னாடி இருந்த மாதிரி பப்ளிஷிங்க்கு புக்ஸ் எல்லாம் இல்ல, உங்களுக்கு புக்ஸ் எல்லாம் பப்ளிஷ் பண்ண முடியாது. அதனால அவங்க அந்த வேத ஒரு ஒரு புத்தகங்களையும் வேத பாரகருடைய வேலை ஃபுல்லா காப்பி பண்ணி நிறைய காப்பீஸா எடுத்து வைப்பாங்க. எந்த ஒரு இயற்கை சீற்றத்தினாலேயோ அக்கினியினாலோ தண்ணீர்னாலேயோ அது அழிந்து போகாதபடிக்கு இந்நாள் வரைக்கும் அது பாதுகாக்கப்பட்டு வந்தது. ஏன்னா ஒரு ஒரு இடங்களையும் அவங்க காப்பீஸா ஒளிச்சு வச்சிருந்ததுனாலதான். இப்படியாக அவங்க வந்து எவ்வளவு இதையும் செஞ்சும் அவங்களுடைய மன கடினத்தினால விசுவாசிக்க முடியாம போயிருச்சு. பிலாத்து கூட ஒரு புறஜாதியான ஒரு மனுஷன், ஒரு தேசாதிபதி தான். அவனுக்கு யூதருடைய எந்த கலாச்சாரங்களும் எதுவுமே தெரியாது. அவனுக்கே அது புரியுது, நீங்க பொறாமையினாலதான் ஒப்பு கொடுத்தீங்க, அவர்கிட்ட உண்மையிலே எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு. இந்த அளவுக்கு என்னுடைய சொந்த ஜனங்களாலே நான் எனக்கு துரோகம் இழைச்சிட்டாங்க அப்படின்னு அறிஞ்சிருந்தோம். இயேசு வந்து இல்ல நான் உங்களை மன்னிக்க மாட்டேனோ அவரு அதனால அவங்க மேல ஒரு கோபமாகவும் இல்லை, அவருடைய உள்ளம் தாய் உள்ளமாகவும், எப்படி நம்ம சொந்த பிள்ளைங்களுக்கு நம்ம மன்னிக்கிறோமோ, நம்ம சொந்த பிள்ளைங்க எவ்வளவு தவறு பண்ணாலும் சரி நம்ம பிள்ளைங்க தான் பண்ணிட்டாங்க பரவாயில்ல நம்ம மன்னிச்சிடலாம் அப்படி நம்ம இன்னொருத்தங்க பண்ணும்போது அவ்வளவு ஈஸியா நம்மளால மன்னிக்க முடியாது. நம்ம சொந்த ரத்தம் இருக்குதுன்னு உடனே அவர் அந்த சொந்த ரத்தத்தால நம்மளை மீட்டதுனால அந்த மன்னிப்பை அவருக்கு வழங்க முடிஞ்சுது. இது ஈஸியான ஒரு இலவசமா நமக்கு அவர் கொடுத்தாலும் அவர் கொடுத்த விலை கிரயங்கிறது அது மிகப்பெரிய விலை கிரயம், விலை மதிப்பில்லாத ஒரு விலை கிரயத்தை கொடுத்தாங்க. இதை ஊமையாக சொல்றாங்க. இது எப்படிப்பட்ட அவருடைய இந்த மரணத்தை வந்து அவங்க எப்படி ஆக்கினைக்கு அவங்கள உட்படுத்தினாங்கிறதுக்கு மார்க் 12 ஊமையாக சொல்றாங்க. 1ல இருந்து 9 வரைக்கும் வாசிப்போம். மார்க் 12.
பின்பு அவர் உவமைகளாய் அவர்களுக்கு சொல்ல தொடங்கினதாவது, ஒரு மனுஷன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதை சுற்றிலும் வேலி அடைத்து ரச தொட்டியை உண்டு பண்ணி கோபுரத்தையும் கட்டி தோட்டக்காரருக்கு அதை குத்தகையாக விட்டு புறதேசத்துக்கு போயிருந்தான். தோட்டக்காரரிடத்தில் திராட்சை தோட்டத்து கனிகளில் தன் பாகத்தை வாங்கி கொண்டு வரும்படி பருவ காலத்திலே அவர்களிடத்தில் ஒரு ஊழியக்காரனை அனுப்பினான். அவர்கள் அவனை பிடித்து அடித்து வெறுமையாய் அனுப்பிவிட்டார்கள். பின்பு வேறொரு ஊழியக்காரனை அவர்களிடத்தில் அனுப்பினான். அவர்கள் அவன் மேல் கல்லெறிந்து தலையிலே காயப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். மறுபடியும் வேறொருவனை அனுப்பினான். அவனை அவர்கள் கொலை செய்தார்கள். வேறு அநேகரையும் அனுப்பினான். அவர்களில் சிலரை அடித்து சிலரை கொன்று போட்டார்கள். அவனுக்கு பிரியமான ஒரே குமாரன் இருந்தான். என் குமாரனுக்கு அஞ்சுவார்கள் என்று சொல்லி அவனையும் கடைசியிலே அவர்களிடத்தில் அனுப்பினான். தோட்டக்காரரோ, இவன் சுதந்திரவாளி, இவனை கொலை செய்வோம் வாருங்கள், அப்பொழுது சுதந்திரம் நம்முடையதாகும் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக்கொண்டு அவனை பிடித்து கொலை செய்து திராட்சை தோட்டத்துக்கு புறம்பே போட்டுவிட்டார்கள். அப்படி இருக்க திராட்சை தோட்டத்துக்கு எஜமான் என்ன செய்வான்? அவன் வந்து அந்த தோட்டக்காரரை சங்கரித்து திராட்சை தோட்டத்தை மற்றவர்களுக்கு ஒப்பு கொடுப்பான் அல்லவா? வீட் கட்டுகிற.
போதும். இதுல நம்ம வந்து எப்படி ஆண்டவர் ஒப்பு கொடுக்கப்படுகிறாருங்கிறத உவமையாக சொல்றாங்க. முதல்ல திராட்சை அதோட எஜமான் அவர் திராட்சை தோட்டத்துக்கு கனிகளை பறிக்கிறதுக்கு முதல்ல அவருடைய ஊழியக்காரர்களை அனுப்புறாரு. அதாவது முதல்ல அவருடைய வழியை செவ்வை பண்ணுகிறவங்க, தீர்க்கதரிசிகள் எத்தனையோ பேரை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அனுப்புறாங்க. ஆனா அவங்க யாரையும் ஏற்றுக்கொள்ளல. கடைசியாக தன்னுடைய குமாரனை அனுப்புறாங்க. குமாரனையாவது ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரையும் ஏற்றுக்கொள்ளல. அப்ப அவருடைய கடைசி அந்த வசனம் சொல்லுது, அவர் என்ன செய்வாங்க, அவரை விலக்கி போடுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க விலக்கப்பற்றக்கூடாது, அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த விலக்கப்பற்றக்கூடாதுங்கிறதுக்காக தான் இயேசு முதலாவதாக அவங்களுடைய பாவங்களை பிதாவுக்கு முன்னாடி அவர் மன்னிக்கிறாரு. மன்னிச்சுட்டு பிதாவுக்கிட்ட பரிந்து பேசுகிறாங்க, இதை மன்னிச்சிடுங்க. இப்பொழுது நம்ம இந்த காலகட்டங்களை பாக்குறீங்கன்னா யூத ஜனங்களை சில பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க பல தேசங்களை சிதறடிக்கப்பட்டு ரட்சிப்பு வந்திருக்குது. அதே போல அவங்க மூலமா நம்ம ஆசீர்வாதம் பெறும்படியாக நமக்கு அந்த ரட்சிப்பும் வந்திருக்குது. மத்தேயு 26:61 பாத்தீங்கன்னா அவர் ஆலயத்தை இடித்து போட்டு 3 நாளைக்குள்ள கட்டுவார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பொய்யான குற்றம் சாட்டுகிறாங்க. அதே மத்தேயு 27:63 இன்னொரு குற்றம் சாட்டுறாங்க, அவர் 3 நாளைக்குள்ள எழுந்திருப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறாரு, அதனால அவருடைய உடலை நம்ம காவல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பிலாத்து கிட்ட கேக்குறாங்க. முதலாவது அவர் ஆலயத்தை கட்டி இடித்து கட்டுவேன்னு சொன்னது தன்னுடைய உடலை பத்தி தான் சொன்னாரு. ஆனாலும் அந்த ஜனங்களுக்கு அப்பவே அவங்க இது தெரியுது, 3 நாளைக்குள்ள கட்டி எழுப்புவேன்னு சொன்னாலும் அவரு தன்னுடைய சரீரமாகிய ஆலயத்தை சொல்லி இருக்கிறாருங்கிறத உணர்ந்தவங்களாக தான் இருந்தாங்க. அந்த உணர்வு இருந்தும் அந்த பொறாமை, நம்மளோட பெரியவங்க ஆயிடுவாங்களோ, இவர் தேவனுடைய குமாரனாகவே இருந்தாலும் அவங்க நினைச்ச மேசியாவாக இல்லை, இவர் ஒரு மனுஷ சாயலாக தான் இருந்தாரு. அதனால அவருக்கு என்ன செய்ய வேண்டுமோ, அவங்களுடைய இருதயத்துல என்ன செய்யணும்னு அவங்க தோணுச்சோ அதெல்லாம் செஞ்சாங்க. அந்த நிலைமையிலையும் அவரால் அதை மன்னிக்க முடிஞ்சுது. நீங்க அந்த நடக்கிற சம்பவங்களை பார்த்தீங்கன்னா பின்னால ஆண்டவர் இருக்கும்போது அவரை ஏற்றுக்கொண்டவரை விட அவருடைய மரண பாடுகளை பார்த்து அவர் உயிர் தெழுந்த பிறகு அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அநேகர். நம்ம அதுக்கு எல்லாரும் நம்ம சாட்சிகளா இருக்கிறோம். அதன் மூலமா தான் அவங்களோட யூதர்கள் ஒரு ஒருத்தரா பிரிந்து போய் ஒரு ஒரு இடங்களை சொன்ன சுவிசேஷத்தின் மூலமா தான் நம்ம இந்திய தேசம் எத்தனையோ தேசங்கள் ரட்சிக்கப்பட்டு இப்ப எத்தனையோ ஆயிரம் பேர் ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களாக கூடி அந்த சபையில கூடுகிறவர்களாக நம்ம இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 3:14-16 வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 3:14 16.
அவர்களுடைய மனது கடினப்பட்டது.
மேல்.
இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது. மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேல் இருக்கிறதே.
அடுத்ததான் வாசிங்க 16. அவர்கள்
அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போகும்.
முக்காடு போட்டிருந்தது எப்போ எடுபட்டு போகும்னா மனம் திரும்பும் போதுதான். நம் ஆண்டவர் மன்னிக்கிறவராக இருக்கிறாரு, ஆனா நாம மனம் திரும்பணும். அவர் மன்னிச்சிட்டாரு அப்படின்ட்டு நம்ம அப்படியே விட முடியாது. நீங்களும் நானும் மனம் திரும்பினாதான் அந்த முக்காடு விலகும். நம்ம அவங்க எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுடைய தவறுதல்னால புறஜாதிகள்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு அந்த மீட்பு ரட்சிப்பு நமக்குள்ள வந்ததோ அதுக்கு நம்ம தகுதியா இருக்கணும்னா முதலாவது நம்ம மனம் திரும்பணும். பேதுரு தவறு செஞ்சாரு, அவர் 3 தரம் மறுதளித்தாரு, எல்லாம் பண்ணாரு. ஆனா அவர் மனம் கசந்து அழுதாரு. மனம் கசந்து அழுது ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா. அப்படியாக பேதுரு மன்னிப்பை கேட்டாரு. மன்னிப்பை கேட்டனால அவரு அப்போஸ்தலர்களை ஒரு பிரதானமான அப்போஸ்தலனாக உருவேற்பட்டாரு. யூதாச பாத்தீங்கன்னா யூதாசும் தவறு செய்தாரு. இயேசு பல நேரங்கள்ல சொன்னாரு, மனுஷகுமாரன் எழுதியிருக்கிறபடியே செல்கிறார், ஆனா அவரை காட்டி கொடுக்கிறவனுக்கு ஐயோ, அவன் பிறவாதிருந்தான் ஆனால் நலமாயிருக்கும்னு சொன்னாரு. ஆனா அந்த யூதாசும் இதே போல அந்த மன்னிப்புக்கு பாத்திரவானதான். மன்னிப்பு அவன் பெற்றுக்கொள்றதுக்கு மனம் திரும்பல. மனம் திரும்புறதுக்கு மனதில்லாம அந்த மன கடினத்தை போல, ஆசாரியர்களை போல, வேத பாரகர்களை போல நான்று கொண்டு செத்தானே தவிர ஆண்டவர்கிட்ட வரணும்னு யோசிக்கல. இப்பொழுதும் அந்த மன்னிப்பு எல்லாருக்கும் பொதுவாக தான் இருக்குது. உங்களுக்கும் சரி, எனக்கானாலும் சரி, எந்த குற்றம் செய்தவருக்கானாலும் சரி, நீங்க அறிந்தோ அறியாமலோ எப்படி செஞ்சீங்கன்னா கூட அவரை சொல்றது அதுதான், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களேன்னு. அந்த மன்னிப்பு பொதுவாக தான் இருக்கு. அந்த மன்னிப்பை பெறணும்னா நம்ம எல்லாரும் அவர்கிட்ட மனம் திரும்பணும். அவரை நோக்கி பார்த்து விசுவாசி மனம் திரும்பினீங்கன்னா இந்த மன்னிப்பு உங்க எல்லாருக்கும் கிடைக்கும். சிவநாமத்துல.